ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. ஆறுமுக அரங்கமகா தேசிகர் அவர்களின் ஆசி அறிவுரை நூல் 17/9/2024. அருள் வடிவாக நின்று காத்தருளும் ஆறுமுக பெருமானின் திருவடி போற்றி பொருள்பட அரங்கமகான் யானும் புகழுவேன் என் அன்பர்கள் கேட்க அருளாசி தன்னை. தன்னிலே அன்பர்களின் வேண்டலாக தக்கபடி வருகின்ற அரங்கன் என் தவசித்தி விழா காலம் தன்னில் சிந்தைப்பட ஓங்கார குடிலில் அன்பர்கள் வருகை குறித்தும் அந்தவித நன்னாளில் உணவு எவ்வளவு சமைக்க வேண்டும், அதற்கு உண்டான மூட்டை எண்ணிக்கை அளவும் கேட்க வகைப்பட அரங்கன் யான் இது குறித்து அருளாசி விவரம் தனை அருளுவேன். அப்பனே அரங்கன் யான் ஜோதி நிலை கண்ட முதல் தவசித்தி விழாவாக இருப்பதாலே இந்தவித விழாவில் அன்பர்கள் மட்டுமல்லாது சூட்சும சக்திகளாக மகா ஞானியர் படைகளும் படையெடுத்து வருவதற்கான நிலை ஓங்கார குடிலில் நோக்கி இருக்க, அப்பனே இந்த விழா ஓங்கார குடிலுக்கு முக்கியத்துவமும் அரங்கன் என் பெருமையை உலகமெல்லாம் கொண்டு செல்லும் அதீத சக்தி மிக்க விழாவாக இருப்பதாலே இந்தவித விழா காலங்களில் என் தொண்டர்கள் அத்தனை பேருக்கும் கிளை சங்கங்கள் அத்துணைக்கும் இதனை தகவலாகவும் செய்தியாகவும் கட்டளையாகவும் ஓங்காரக்குடிலின் நிர்வாகத்திலிருந்து அன்பர்களுக்கு தெரிவித்து அனைத்து கிளைகளிலிருந்து அவசியம் அன்பர் பெருங்கூட்டம் ஓங்காரக்குடிலை நோக்கி திரள வேண்டும். இந்தவித நன்னாளில் அரங்கன் என் உத்தரவாய் வருகின்ற அன்பர் படை காலை சித்திரை அன்னம் ஆகாரம் அளவாக காலை நேரம் 5000 மக்களுக்கு மேலாகவும் அன்று முழுக்க மாலை வேளை விழா முடியும் காலம் மட்டும் தச சகஸ்திரம் 10,000 பேருக்கும் மேலாக அன்பர்கள் படை பெருக அப்பனே எண்ணிக்கையின் அளவு உண்டு உண்டு. இதற்கு மேலாகத்தான் அன்பர்கள் சூழ இந்த விழா காலம் அனுமதியும் ஆசியும் உண்டு. அதற்கு ஏற்றவாறு என் தொண்டர் பெருமக்கள் உணவு தயாரித்து அரங்கன் என் ஆசியோடு அருள் அமுதாக்கி அன்பர்களுக்கு வழங்க அனுமதியும் ஆசியும் உண்டு உண்டு. அச்சமற இந்த விழாவில் எண்ணற்ற தொண்டர் பெருமக்களும் உலக அன்பர்கள் பலரும் வந்து கலந்து நன்மை பெற உண்டான அதிசயமும் அற்புதமும் நடக்கக்கூடும். இதுகாலம் மகா சக்திகளும் இறங்கி உணவிலும் ஜோதியிலும் ஆற்றலாக அற்புதம் நடத்த இருக்க இந்த விழாவில் பேர் அற்புதங்கள் அரங்கன் யான் நடத்துவேன். என் தொண்டர் பெருமக்கள் இதுகாலும் என் தடத்தில் உயர்வான மலர் அலங்கார பூஜையோடு உயர்வுபட விபூதி பிரசாதமும் அச்சமர இனிப்பும் அவை ஜீவதடத்திலும் வைத்து அன்பர்களுக்கு வழங்கிட அப்பனே பரிபூரண ஆசியும் அனுமதியும் உண்டு உண்டு. மெச்சவே இவ்வாறு தச சகசிரம் மேலாகத்தான் அன்பர்கள் படை வருகவும் பெருகவும் அரங்கன் என் பரிபூரண ஆசி உண்டு. அதற்கு ஏற்றவாறு உணவுகள் தயாரித்து வழங்கவும் என் தொண்டர்களுக்கு அனுமதியாக கட்டளையாக அரங்கன் யான் ஆசி தந்தேன். அருளாசி விளக்கம் முற்றும் முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.